Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் வருகின்ற 29.06.2025 முதல் 25.07.2025 சுமார் ஒரு 27 நாட்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சி நடக்க போகுது. இதுவரைக்கும் மேஷராசியிருந்த சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபராசியில் பெயர்ச்சி ஆகிறார். அதை பற்றி விரிவாக சொல்ல போகிறோம். அவர் இருக்கிற இடம், அவருடைய பார்க்கும் இடம், என்னுடைய பலாபலங்கள் எல்லாமே சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோர்ம நற்பவே நற்பவே நற்பவே. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகே தன்னோ சந்திரசிங்க பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மாந்தரன் மகாகாளி. ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகுர பிரச்சோதயாத். என்னுடைய உபாசனன் மகாவாராகி. ஓம் மகிஷத்வஜாய வித்மகே சண்டகஸ்தாய தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாக சுக்கிரன் அந்த ரிஷபராசியில் வந்து அமர்கிறார். அதனுடைய பொது பலன்களை இப்போ பார்க்கலாம். இது வரைக்கும் மேஷராசியில் செவ்வாய் பகவானுடைய வீட்டில் இருந்தார். செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் அவ்வளோ ஒன்றும் சரியாக வராத ஒரு விஷயம். அப்போது சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பலன்கள் எல்லாமே கொஞ்சம் தள்ளி போச்சு, தடைப்பட்டது. திருமண தடை, சுபகாரிய தடை, பெண்களுக்கு வர வேண்டிய லாபங்கள் வராமல் போனது, பெண்களின் முன்னேற்றம் பாதிக்கப்பட்டது, இதெல்லாமே நடந்தது. ஆனால் இப்பொழுது சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் வந்து அமர்கிறார். அங்கிருந்து அமர்ந்து அவர் ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார். அப்போ இதனால் என்னென்ன பொது பலன் ஏற்பட போகுதா சொல்ல போகிறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சுக்கிரன் ரிஷபராசியில் வந்து அமர்ந்தவுடன் தன்னுடைய சொந்த வீடு, எப்பவுமே சொந்த வீட்டில் இருக்கிறதா நல்ல பலன் கொடுப்பாங்க, வரங்களை வாரி வழங்குவார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நிறைய பெண்களுக்கு சம்பந்தப்பட்டான தொழில்கள் எல்லாமே செழித்து ஓங்கும், பெண்களால் முன்னேற்றம் அடையும், பெண் கல்வி நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து சேரும். அது இல்லாமல் பெண்கள், சிறுமிகள் கூட எடுத்துக்கலாம். இப்போ நிறைய பாதிக்கப்படுறாங்க இல்லையா, அதெல்லாமே இப்போது இனி வரும் காலங்களில் இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் குறையக்கூடிய விஷயங்களாக இருக்க போகுது. அப்போது அந்த எண்ணத்தை மாற்றி விடுவார். அதுதான் முக்கியம். ஏன் ஒருத்தர் தவறு செய்கிறாருன்னா எண்ணம் தான். அந்த எண்ணம் மனதில் வந்தோன்னே தவறு செய்ய தூண்டுது. அந்த தவறை திருத்தி திருந்திடுவாங்க டக்குன்னு ஒரு செகண்டில், வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு, நம்மளுக்கு தண்டனை கிடைக்கும், பிரச்சனை வரும் அப்படின்னு நினச்சி அந்த விஷயத்தில் தவறு செய்யக்கூடிய விஷயத்துலேருந்து ஒதுங்கிடுவாங்க. அதுதான் இப்போது உள்ள சுக்க பேச்சில் நடக்க போகுது. அது இல்லாமல் நல்ல ஒரு வீட்டுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை வந்து போகுது எல்லாருக்குமே. 12 ராசிக்காரங்களுக்கும் வரப்போகுது. வீட்லேயும் சரி நாட்டிலையும் சரி நல்ல செழிப்பான முன்னேற்றங்கள் வந்து அமைய போகுது. அரசாங்கத்தார் வந்து வழியை வந்து உதவிகள் பண்ணுவாங்க, மக்களுக்கு உதவி செய்வாங்க. அவங்களுடைய அந்த வழங்குதலால் மக்கள் முன்னேற்றம் அடைவாங்க. அரசாங்க சலுகைகள்லாம் கிடைக்க போகுது. இதெல்லாமல் போர் மூலம் அபாயம் இருந்தால் அது தள்ளி போகும். அதெல்லாம் தள்ளி போயிடும் கண்டிப்பாக. பேச்சுவார்த்தையில் முடியும், இல்லைனாக்கா வேண்டாம் இப்போது அப்படின்னு நினைக்க தோணும். இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் அவர் விருச்சிக ராசியை பார்ப்பதால் செவ்வாய் இல்லையா, செவ்வாய்ன்றது படைத்தலைவி தான். இருந்தாலும் அவர் நேரடி பார்வையாக பார்க்கும் பொழுது அந்த விருச்சிக ராசி பார்க்கும்போது செவ்வாய் பகவான் அந்த வீட்டுக்குரியவர். சிறு சிறு சலசலப்புகள் சண்டை சச்சரவுகள் வந்து நீங்கிவிடும், வந்து தடைப்பட்டு நீங்கிவிடும். அதுதான் நடக்க போகுது. சின்ன சின்ன பஞ்சாயத்துகள் வரும், சின்ன சின்ன சண்டை சச்சரவு வரும், எல்லாமே சரியாயிடும். காவல்துறை இராணுவத்துறை எல்லாமே பலப்படும். கொஞ்சம் திருத்தி அமைப்பாங்க. காவல்துறையில் இந்தந்த குறைகள் இருக்குது, இராணுவத்துறையில் இந்தந்த குறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நீக்கி மாநில அரசாங்கமும் சரி மத்திய அரசாங்கமும் சரி இதில் தலையிட்டு அந்த அவங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு அவங்க அவங்க இது பண்ணுவாங்க, அதிகாரம் வழங்குவாங்க. இதெல்லாமே நடக்கும். இதெல்லாம் நடக்கிறனால இந்த சுக்கிர பெயர்ச்சி எல்லா வகையிலுமே ஏற்றமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி அடுத்து 12 ராசியை இப்போது பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது தனுசு ராசிக்காரன் சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல, உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறார். அவர் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடத்தை பார்க்கிறார். இதுக்குண்டான பலன்கள் என்னென்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக சுக்கிரன் 6ஆம் இடத்துல வந்து அமர்றது வெற்றியை குறிக்கும். அது வெற்றி ஸ்தானம்னு சொல்லலாம். இதனால் வரைக்கும் நிறைய போராடி போராடி தோற்று போயிருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலும் தடைபட்டிருக்கும். அது எல்லாமே இப்போது கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அந்த விஷயத்தை தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியோட முடிஞ்சிடும், நல்லபடியாக முடிஞ்சிடும். கேட்டதில் கடன் உதவிகள்லாம் கிடைக்கும். கடன் தீர்க்கப்படும். பெரிய கடனாக இருந்திருக்கும், அது தீர்த்துடுவீங்க. வழக்குகள் இருந்திருக்கும், பஞ்சாயத்து மூலிமா இருந்திருக்கலாம், நட்பு மூலிமா, உறவு மூலிமா, செய்யக்கூடிய வேலை விஷயத்தில் கூட சிறு சிறு பிரச்சனைகள் வந்திருக்கலாம். அது எல்லாமே இப்போ சரியாயிடும். பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்கப்படும். அது இல்லாமல் உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க இடமாற்றம், ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு இது மாதிரிலாம் நடக்கும். உத்தியோகத்தின் மூலிமா வெளியூர் வெளிநாடு போயிட்டு வர்றதும் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக வந்து அமையும். அதுலேயும் நல்ல வருமானம் பார்ப்பீங்க. இதெல்லாமே நடக்கும். அதே சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறனால முன்னமே சொன்ன மாதிரி அந்த வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக அமையும்.
கணவன் மனைவிக்குள்ள உறவு ஒற்றுமையாக இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க. எல்லா விஷயத்துலையுமே லாபகரமான போக்காக தான் திரும்படும். வீண் விரயங்கள் குறையும். நிறைய நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும், அதெல்லாமே இப்போ சரி செய்யப்படும். தொடர்ந்து பிரயாணங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது மூலிமா நல்லது மட்டும்தான் நடக்கும். இதெல்லாமே உங்கள் ராசிக்கு இப்போது நடக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த சுக்கிரன் வந்து எல்லாத்தையுமே நடத்தி கொடுவார். உங்கள் ராசிபதி குருவுக்கு ஒரு பகை கிரகமாக இருந்தாலும் அவர் இருக்கும் இடமும் அவர் பார்வை படக்கூடிய இடமும் கண்டிப்பாக அதனுடைய பலனை கொடுத்து தான் நிறைவேற்றி வழிவகை செய்யும். அப்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியால் இடமாற்றம் ஏற்படும், எதிர்பாராத நன்மை விளையும், எண்ணிய காரியம் முடியும், தடைப்பட்ட விஷயங்கள் நிவர்த்தியாகி நல்லது நடக்கும், இதெல்லாமே நடக்கும். பெரும்பாலும் மாமன் மகை உறவு, தாய் வழி உறவுலாம் கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும், அப்புறம் சரியாயிடும். ஒரு விஷயமாக நீங்கள் ஈடுபடலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது இந்த காலகட்டத்தில் ஈடுபடுத்தி அதன் மூலமாக வெற்றி கிடைத்து நன்மையே விளையக்கூடிய விஷயமாக அமையப்போகிறது. அதுவும் நல்லபடியாக நடக்கும். ஸோ எந்த வகையிலுமே உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்க போகுது. தோல்வி அடைஞ்சிருந்த நீங்கள் இது இப்போது இனிமேல் வெற்றியை நோக்கி பயணிக்க போகிறீங்கன்னு சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்பொழுது உங்கள் ராசாதிபதி குரு பகவான், அந்த குருக்குரிய அதிதேவதை முருகர் தான். பெரும்பாலும் திருச்செந்தூர் முருகரை குறிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனாலும் எவ்வகையானும் குரு வழிபாடு பண்ணலாம் வியாழக்கிழமை தோறும், அல்லது முருக வழிபாடு, வள்ளி தெய்வானை கூடிய முருக பெருமான் வழிபாடு இதெல்லாமே செஞ்சுட்டு வரலாம். திருச்செந்தூர் சென்றால் முருகரை வழிபட்டு அங்கு உள்ள வள்ளி குகை என்ற இடத்திலும் சென்று வள்ளி அம்மை தரிசித்து வரணும். கண்டிப்பாக இதை செஞ்சாகணும். அப்போ இந்த சுக்கிர பயிற்சி மூலிமா நன்மை விஷயங்கள் நடக்கும். சகல சௌபாக்கியம் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது பெண்களில் சிறுமிகள் இருப்பாங்க இல்லையா, வயதுக்கு வராத பெண்கள், அதுதான் சிறுமின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு உதவி ஒத்தாசைகள் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு பண்ணலாம். பெண் குழந்தைகள் முதல்ல பண்ணலாம், அப்புறம் ஆண் குழந்தைகளும் பண்ணலாம். பொதுவாக குழந்தைங்களுக்கு பண்ணுறது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள் கல்விக்கு உண்டான உபகரணங்கள் வாங்கி கொடுக்கலாம், உதவித்தொகை கொடுக்கலாம், உணவு, உடுக்க, உடை, தேவையான பொருட்கள் இதெல்லாமே வாங்கி கொடுக்கலாம் உங்கள் வசதிக்கேற்ப. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஒரு நன்மை தரக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.